அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு சித்திரை மாதத்தின் முதல் தேதி இருக்குங்க. அதாவது தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்குதுங்க. அற்புதமான இந்த வருடத்தின் முதல் நாளில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது அந்த மாதம் முழுவதுமே வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நம்மளுடைய சேனல்லையே இந்த நாளில் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நிலைவாசலில் ஏற்றக்கூடிய ஒரு தீப முறை குறித்து ஒரு தனிப்பதிவு வீடியோ எக்ஸ்பிளனேஷனோடு வந்து கொடுத்துருக்குறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த தண்ணீரை தெளிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பண வரவை தடுக்கக்கூடிய சக்திகளெல்லாம் வெளியேறி அபரிமிதமான பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நிலைவாசல் கதவை திறக்கும் போது நாளைக்கு இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் சொல்லி கதவை திறங்கன்னு சொல்லி அதே பதிவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை செய்வதன் மூலமாகவும் அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய வீட்டில் வந்து குடியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சித்திரக்கனி வந்து இது வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணனதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி பண்ணணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே வீடியோலேயே கண்டிப்பாக எப்படியாவது ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைங்க, ஐஸ்வர்யம் பெருகும், வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிக்கும், கடன்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பணவரவு அதிகமாகும் அப்படின்னே வந்து சொல்லியிருப்பேன். அற்புதமான பதிவுகள்ங்க அதெல்லாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவசியம் அந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையே வந்து அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறப்போகுதுன்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு முறைகள் வந்து சொல்லித்தரப்போகிறேன். ரெண்டுமே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய சக்தி வாய்ந்த முறைகள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையில் நீங்கள் சித்திரைக்கனி பழங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து முடித்த உடனேயும் நான் சொன்ன அந்த நிலைவாசல் தண்ணீர் எல்லாம் தெளிச்சதுக்கு அப்புறமே கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நாளைய நாளில் இரவுக்குள்ளர நீங்கள் எப்போ முடியுமோ, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் பண்ணுங்கள். அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். சரி, ரெண்டுமே எங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிலைவாசலில் தான். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நம்மளுடைய நிலைவாசலை தாண்டி தான் வரும். மேலும் நிலைவாசல் அப்படிங்கிறது குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய இடமா வந்து கருதப்படுது. அதனால தான் வாரத்தில் ஒரு முறையாவது அதை வந்து சுத்தம் பண்ணி புதுசாக மஞ்சள் குங்குமம் வந்து இடுங்க, வாசனை மிகுந்த மலர்களை ரெண்டு பக்கமும் வைங்க, அங்கே ஒரு தீபம் ஏற்றி வைங்க அப்படின்ட்டு அடிக்கடி சொல்கிறது. ஏன்னா அந்த நிலைவாசல் வந்து தெய்வீகம் நிறைந்தது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அந்த மொத்த வீட்டுக்குமே நல்லது பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இப்போ நம்ம நிலைவாசலில் அந்த விஷயத்தை செய்ய போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விதமான பொடிகள் வந்து தேவைப்படுது. நீங்கள் பெருசாக ஒன்று இது வாங்கணுன்ட்டு மெனக்கட வேண்டிய தேவை கிடையாது. எல்லாமே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியது தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ இல்லை எந்த மாதிரி தட்டாக இருந்தாலும் சரி அதை வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது விசேஷம். கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையோ சமையல் அறையில் பயன்படுத்துறதையோ கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது குரு பகவானுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது, மங்களம் நிறைந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அபரிமிதமான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்குங்க. அதனால் இதை நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் கையிலே நல்லா நுணுக்கி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மஞ்சளோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி. இந்த பட்டை பொடி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பவுடராகவே வந்து கிடைக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அந்த மாதிரி பவுடராக இல்லைங்கும் போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை இடிக்கல்ல போட்டோ ஓரளவுக்கு பவுடர் மாதிரி இடிச்சிட்டு இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான். இந்த 3 பொருட்களை தான் நம்ம ஒன்றா சேர்த்தணும். இப்போ இந்த மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு துளி அளவு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து தனியாக வேறு ஒரு பக்கம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை அடுத்த பரிகாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ தட்டில் வந்து கொஞ்சம் மட்டும் இருக்கும் இல்லையா, இது கூட தண்ணீரோ அல்லது பன்னீரோ, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்கும் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து கலந்துக்கோங்க. இது மூணுமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு நறுமண குணம் கொண்டது. இது மூணு ஒன்று சேரும்போது தெய்வீக ஒரு மனம் வரும் பாருங்கள். அதை நுகரும் போதே நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிலைவாசல் கதவினுடைய வெளிப்புறம், அதாவது நாம் என்ட்ராகிறோம் இல்லையா, அந்த வெளிப்புறத்தில் 4 திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய விநாயக பெருமானுக்கு உரிய, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை வந்து கதவுல நல்லா பளிச்சுனே வந்துட்டு நீங்கள் வரையலாம். எப்போதுமே இந்த சிம்பல் உங்களுடைய கதவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும், பண வரவை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் கதவினுடைய வெளிப்புறத்தில் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு கதவை இப்போ மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இப்போ உள்ளே இருக்குது இல்லையா இந்த பகுதி, அதாவது ஹாலில் இருந்து பார்க்கும்போது தெரியுது இல்லையா இந்த கதவினுடைய பின்புறம், இந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பலை வந்து போட்டுக்கணும். இது வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பிளினுடைய அற்புதம் வந்து தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கீழேயே வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற ரெண்டு எழுத்தை மறக்காமல் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லார் கண் பார்வையிலையும் படுற மாதிரி அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை நம்ம வெளிப்பக்கம் வந்து போடுறோம். உள்பக்கம் வந்து நம்ம இந்த ஸ்ரீங்கிற வார்த்தையவும் மகாலட்சுமி தாயாருடைய சிம்பிளையும் வந்து போட்டுக்கிறோம். ஒவ்வொரு நாள் நம்ம தூங்கி எழுந்து இந்த கதவு திறக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம உள்பக்கம் இருந்து தானே திறப்போம். அப்படி திறக்கும் போதெல்லாம் நம்மளுடைய கண்ணில் வந்து அந்த ஸ்ரீங்கிற வார்த்தையும் மகாலட்சுமி தாயாருடைய சிம்பிளும் வந்து படும். அது அழிஞ்சிருந்ததுன்னா கூட நம்ம அந்த கதவை திறக்கும் போது அங்கே நம்ம எழுதுனது வரைஞ்சது இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஞாபகத்தில் வந்து இருக்கும். ஒரு செகண்ட் நீங்கள் இப்படி நிலைவாசல் கதவை திறக்கும் போது இதை நீங்கள் நினச்சிட்டு திறந்தீங்கன்னாவே அந்த நாள் முழுக்க வந்து உங்களுக்கு நல்லவே நடக்கும். அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி எழுத சொன்னேன். அடுத்து இன்னும் கொஞ்சம் இந்த பேஸ்ட்டு மிச்சம் இருந்ததுன்னா நீங்கள் நிலைவாசலினுடைய அந்த பொட்டெல்லாம் வெப்பம் இல்லை, அதுக்கு நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லைனா சும்மா கூட அந்த சைடில் வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் ட்ரையாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம தண்ணீரோ பன்னீரோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அடுத்த பரிகாரத்துக்கு வேணும்னு சொன்னேன் இல்லையா. இப்போ அந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, அதாவது ரைட் ஹேண்டில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ மனதுக்குள்ளரியே முழுமுதற் கடவுளான விநாயகரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் எப்போதுமே நல்ல நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்கணும், சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுடைய நிலைவாசல் கதவுனுடைய அந்த வெளிப்புறம் வந்து நின்றுக்கோங்க. நீங்கள் வந்து வெளியில் நிற்கணும். ஆனால் நீங்கள் பார்த்து நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும், புரியுதுங்களா? இப்போ உங்களுடைய கையை நல்லா நீட்டிட்டு எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த பொடியை வந்து நீங்கள் ஊத முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்து நீங்கள் ஊதுங்க. இப்படி ஊதும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொடியானது உங்கள் வீட்டில் ஹாலில் வந்துட்டு பரவி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அங்கே இங்கேன்னு விழுந்திருந்தது அப்படின்னா கூட போதும். மொத்தத்தில் நாம் வெளியில் நிற்கணும், உள்ளே பார்த்து ஊதணும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியிலேருந்து தானே நமக்கு பண வரவு வரும், அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து செய்யறது. இன்னொரு விஷயம், நீங்கள் வீடு வந்து பெருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஊதுற முறையை வந்து பண்ணுங்கள். ஏன்னா இந்த பொடியானது ஒரு 24 மணி நேரமாவது நம்மளுடைய ஹாலில் வந்து இருக்கணும். நம்ம இப்படி ஊதிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வீடெல்லாம் நம்ம கூட்டுறோம் துடைக்கிறோம் அப்படிங்கும்போது இதனுடைய சக்தி வந்து போயிடும். அதனால் நீங்கள் அந்த கதவுல எழுதுறது கூட முன்னாடியே பண்ணிக்கோங்க. ஆனால் இதை பண்ணும்போது முதல்ல வீடை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஊதி விடுங்க. அபரிமிதமான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய இந்த நிலைவாசல் பரிகாரங்களை மறக்காமல் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.